ராகுவை பெண் ராசியாவே நான் எடுத்துக்கிட்டேன்னா கேதுவை ஆண் ராசியா நான் கணக்கிடுறேன். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 86வது பாகத்தையே நான் இதுக்குள்ள அம்சமா நான் எடுத்துக்கிறேன். இது துவஷ்ட அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது படைப்பாற்றலை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும். அதாவது இந்த ராகு கேதுவோட அடிப்படை, இந்த சுக்கிரனோட அடிப்படை, இந்த சனியோட அடிப்படை, இந்த சூரியனோட அடிப்படை, இது என்னுடைய அந்த டிகிரி சுத்தமான கணக்கு முறைகள்ல வரும் பொழுது அந்த பாடலுக்கும் இந்த கிரக அமைப்புகளுக்கும் உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா விருச்சிக லக்னம் 4ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கு. ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல எல்லாமே பாடலாத்தான் பலன்களை சொல்லியிருக்காங்க. கண்டங்கள் 4இல் 8இல் கருதியே சனி சேய் நிற்க. இப்ப செவ்வாய் தான் ராஜான்னு பார்த்தோம். சனியை என்ன சொல்றோம்? சனியும் அந்த மந்திரியா இருக்கு. முக்கியமானது இல்லை, ராஜாவும் மந்திரியும் தானே முக்கிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரு. அப்படின்னா பூமியினுடைய முக்கியமான அட்மினிஸ்ட்ரேஷன் எது எது இருக்கோ அந்த விஷயங்கள்ல அதுவெல்லாம் கண்டங்களை கொடுக்கும். அது எது இல்லையா முக்கியமா நம்ம உலகத்தை வியாபிச்சிருக்கிறது அல்லது பூமியை வியாபிச்சிருக்கிற விஷயம் எது? மேகங்கள், மழை, கடல், இப்ப நீர். அதனாலதான் பிரளயம் ஏற்படுதுன்னு சொல்றோம். இந்த வருஷத்துல அக்னியால ஏற்படக்கூடிய பெரிய துன்பங்களை காட்டல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இயற்கை சீற்றங்கள்ல காற்று, மழை இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த போர் வந்தா கூட அதிகமா அந்த குண்டு வெடிக்கிறது அதெல்லாம் அக்னி சார்ந்தது, அது மாதிரி இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டுல இந்தியாவுக்குள்ள நடக்கிற விஷயத்த நான் சொல்றேன். அப்போ பொதுப்படையா பயமுறுத்தக்கூடிய, பாதிக்கக்கூடிய அல்லது இந்த இந்தியாவுல ஒரு முக்கியமான ஒரு பெரிய கண்டம் இருக்கு. கண்டங்கள் 4இல் 8இல் கருதியே சனி சேய் நிற்க இருக்காங்க. ஏதோ கண்டம் இருக்குன்னு நான் முதல்ல சொன்னேன், அதுபடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை நல்லா பார்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் இந்த ஆண்டுல நடக்குதான்னு பாருங்க. பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்கிறபடியும் நான் சொல்லியிருக்கிறபடியும் இருக்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப துல்லியமா ஒத்து போற மாதிரி இருக்கு, சிங்க் ஆகுது. எனவே என்னுடைய இந்த விம்சத் யுத்தர சதாம்ச முறையில நாளடைவுல சுருக்கமா இந்த டிகிரி இந்த பலன் அவ்வளவுதான், சடக்குன்னு. இதெல்லாம் கால்குலேட் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு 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 ஜாதகம் இருக்குன்னா லக்னம்னா அந்த லக்னத்தினுடைய ஒரு தோற்ற அமைப்பு, லக்னம்னா அதுக்கு என்னென்ன பாவம், அதுக்கு என்னென்ன மாதிரியான பலன்களை சொல்ல முடியுமோ அதுல அந்த அம்ச அடிப்படையில அந்த பலனை சொல்லிடலாம். ரெண்டாம் பாவம்னா ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான பலன், மூணாம் பாவம்னா மூணாம் பாவத்துக்கு உண்டான பலன். இந்த மாதிரி விறுவிறுவிறுன்னு நம்ம சொல்லிடலாம். அதுக்கான ஒரு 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 முன்னோட்டமா தான் இதை கொஞ்சம் கொஞ்சமா இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டே வரேன். ஒரு கட்டத்துல உங்களுக்கு அது புரிஞ்சு நீங்க அதை ப்ரிடிக்ட் பண்ணலாம் ஈஸியா. இப்ப நான் முத முதல்ல இந்த நொடியில் பலன் காணும் நிகழ்ச்சின்ற முறையில நான் சொன்னேன், ஒரு பிராண பிரதிஷ்டை, இந்த ராம் லல்லால பிராண பிரதிஷ்டை நடந்த நேரத்தின் அடிப்படையில பாரத பிரதமரனுடைய ஜாதகமும் அவர் தான் பிரதிஷ்டை பண்ணாரு. எனவே அந்த பிரதிஷ்டை பண்ண நேரமும் அந்த இவர் அந்த பிரதிஷ்டை பண்ண நபர் அந்த பிரதமரனுடைய ஜாதகமும் ரெண்டு ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி இந்த டிகிரி கணக்குல என்னுடைய முறையில நான் கம்பேர் பண்ணி அங்க எழுந்தருளை பண்ணது ராமன் தான், அவர் கடவுள் தான், அங்க இருக்கிற ஒரு கடவுள் தான், அந்த பிரதிஷ்டை மிகச் சரியாகவே நடந்திருக்கிறதுன்னு நான் நிரூபிச்சேன். அந்த வீடியோவை நீங்க இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. வீடியோவை பொறுமையா பாருங்க, மிக ஆழமா பாருங்க. இது ஒரு புது முறை. இந்த முறையை இந்த நூற்றாண்டுல நான் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன் என்று நான் பெருமைப்பட்டு சொல்லல. இது ஒரு ஆரம்பமே. இதை நீங்க போக போக நீங்க பயன்படுத்தி பார்க்கும் பொழுது வெகு சுலபமாக உங்களால் இதை பயன்படுத்த முடியும். ஏகப்பட்ட கணித முறைகளை போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு சில இதெல்லாம் பார்த்தா சில ஜோசியர்கள் பேசும்போது ஜோதிடர்களுக்கே புரியலை. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க இதை வந்து படிச்சு எடுத்துட்டீங்கன்னா இதுதான் இனிமேல் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா எங்க பார்த்தாலும் கம்ப்யூட்டர்ல கணிப்பு. அதுல குறிப்பா என்னுடைய இந்த முறை, இந்த விம்சத் உத்தர சதாம்ச முறை, லகிரி முறையில நீங்க அந்த அயனாம்சத்துல கணிச்சீங்கன்னா மிகச்சரியாக மிக துல்லியமாக இருக்கிறது. அதோட ஒத்து போகுது கரெக்டா. மற்ற முறைகள்லாம் வேற வேற முறைகள் நிறைய இருக்கு, அயனாம்ச முறைகள் நிறைய இருக்கு. நான் லகிரி அயனாம்ச முறையில தான் கணிச்சு அதன்படி சொல்றேன். அது மிகச் சரியாகவே இருக்கிறது என்பதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை இதுவரை பார்த்த பொறுமையாக கண்ட ஜோதிட அன்பர்கள், நண்பர்கள் மற்றும் யாரெல்லாம் பார்த்தீங்களோ, இனிமேலும் இந்த வீடியோவை பார்க்க போறீங்களோ, அப்படி பார்க்கிறவங்கெல்லாம் இதை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய இந்த KGPA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.